Karunai Kadal அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வியாழக்கிழமை பதிமூன்றாம் தேதி. கிளிப்பிங் ரெக்கார்ட் பண்ண டைம் மதியம் ஒன்னே முக்கால் மணி. ஆல்ரெடி ஒரு வீடியோ கிளிப்பிங் நம்ம காலையிலேயே இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம் கூட்டத்துடைய சுச்சுவேஷன் பற்றி. இன்னும் கொஞ்சம் கூட கூட்டம் வந்து குறையவே இல்லை. கிட்டத்தட்ட ராஜகோபுரத்துக்கு கீழே வடக்கு பிரகாரம் வரைக்கும் நூறுரூபா விரைவு தரிசன வரிசையுடைய க்யூ வந்து அது வரைக்கும் மூணுலேருந்து நாலு வரிசை வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தரிசனம் செய்யறதுக்கு. நீங்கள் பார்க்குறது தான் அந்த க்யூ. கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலரை மணி நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணி தரிசனம் பண்ணக்கூடிய அளவுக்கான டைமிங் தான் இப்போ இருக்கக்கூடிய கூட்டம் வந்து உள்ளே போகிறதுக்கான நேரம் எடுக்கும். ஸோ பொது தரிசனமும் அதுக்கு ஈக்குவலான கூட்டம் இருக்குது. பொது தரிசனம் ஆல்மோஸ்ட் ஒரு நாலுலேருந்து நாலரை மணி நேரம் வரைக்கும் டைம் எடுக்கலாம் தரிசனம் பண்ணுறதுக்கு. விரைவு வளாகம் ஃபுல்லாக நிரம்பி இருக்குது பக்தர்களால். கூட்டம் இன்னும் அதிகமாக வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. வியாழக்கிழமைங்கிறதுனால வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் வீக்கெண்டு இன்னும் கூட்டம் அதிகமாகத்தான் செய்யும். நாளைக்கு மாதாந்த வெள்ளி தமிழ் மாதத்திற்கு. ஸோ இன்னுமே கூட்டம் நாளைக்கு அதிகப்படியாக தான் வரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நாளைக்கு தரிசனத்துக்கு வரக்கூடியவங்க பிளான் பண்ணிகிட்டே வாங்க. நாளைக்கு மாதாந்த வெள்ளி மிதமான கூட்டம் இருந்தாலும் ஓரளவுக்கு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வரைக்குமே காத்திருந்து தான் தரிசனம் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். கிளைமேட்டை பொறுத்த வரைக்கும் வெயில் மழை ரெண்டுமே மாறி மாறி தான் வந்துக்கிட்டு இருக்குது. பகல் பொழுதில் ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்ல மழை பெஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயில் அடிக்குது. ஆனால் மிதமான கிளைமேட் தான் இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாகவே வாங்க தரிசனம் பண்ணுறதுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த முதியோர் வரிசை உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ரெண்டு லைனுமே ஃபுல்லாகி கிழக்கு பிரகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த பாதி லைன் வரைக்குமே அந்த முதியோர் வரிசை வெளியில் வரைக்குமே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஈவினிங் ஐந்துலேருந்து ஆறு மணிக்கு அப்புறம் இந்த கூட்டம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். ஒன் ஹவர்லேருந்து ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்குள்ளே தரிசனம் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கான சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ மதியத்துக்கு மேலே தரிசனத்துக்கு போகிறவங்க கவனமாக பிளான் பண்ணிகிட்டே போங்க. என்றும் அன்புடன் உங்கள் கருணை கடலின் குரலாக நான் சரவணன்.